இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில இருக்கிற பகை என்ன? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டுற கதையா அமெரிக்காவே ஈரான் மீது தாக்குதலை நடத்திட்டு இப்ப அவங்களே போர் நிறுத்தத்திற்கான அறிவிப்பையும் முன்னெடுப்பதற்கான காரணம் என்ன? இந்த போர்ல அதிகமா கவனிக்கப்படுறது யாரு, இஸ்ரேலா இல்ல ஈரானா என்பதை பத்தி இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey, நான் உங்கள் மதுமிதா. இஸ்ரேல் மேற்கு ஆசியாவிலே ரொம்ப வலிமையான நாடு. அவங்க கிட்ட இருக்கிற ராணுவ படை அவ்வளவு சிறப்பான முறையில இப்ப வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருக்கிற உளவுத்துறையை அடிச்சுக்க வேற எந்த நாடாலையும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான உளவுத்துறையை கையில வச்சிருக்காங்க. அந்த உளவுத்துறை பேர் என்னன்னா மொசாக் படை. அது என்ன பண்ணும்னா மற்ற நாடுகள்ல ஊடுருவி அங்க இருக்கிற ரகசியங்களை கண்காணிக்கிற வேலையை பார்க்கும். இப்ப இஸ்ரேலுக்கு எந்த நாடாவது ஆகல அப்படின்னா அந்த மொசாக் படை என்ன பண்ணும், அங்க இருக்கிற ரகசிய தலங்கள் எல்லாம் என்னென்னு பாத்துக்கிட்டு அந்த நாடை வளர்ச்சி அடைய விடாம பண்ற வேலையை இந்த மொசாக் படை பாத்துக்கும். இப்ப உதாரணமா இப்ப நடந்த போர்ல கூட ஈரான்ல இருக்கிற சிவப்பு படை தலைவர்களை இந்த மொசாக் படை தான் கொன்னு இருக்காங்க. இது ஆரம்ப காலத்துல இருந்து இஸ்ரேல் கையில எடுக்கிற ஒரு ஆயுதமா பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க நேரடி போர்ல இறங்காம இந்த புரோக்சி வார் அப்படின்னு சொல்ற மாதிரி மொசாக் படையை வச்சு ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் வேலை பார்க்கிற வேலைய இஸ்ரேல் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட செல்ல பிள்ளை இஸ்ரேல்னு சொல்லலாம். ஏன்னா முழு ஆதரவும் அமெரிக்கா இஸ்ரேலுக்காக இந்த போர்ல கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் என்ன பண்ணாலும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில அமெரிக்கா இருக்கிறதுனால ஒரு வல்லரசு நாட கைக்குள்ள வச்சிருக்க ஒரு நாடாதான் இஸ்ரேல் பார்க்கப்படுது. இப்ப ஈரானை பார்க்கும்போது ஈரான் ஒரு இஸ்லாமிய நாடு. அந்த நாட்டுல அதிகமான வளங்கள் இருந்தா கூட இப்ப வரைக்கும் பொருளாதார தடை விதிக்கப்படுற ஒரு நாடா பார்க்கப்படுது. அந்த நாட்டுல இப்ப வரைக்கும் பண வீக்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய கடுமையான சட்டங்கள் அந்த நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளால புறக்கணிக்கப்படுற ஒரு நாடாவும் இஸ்ரேலை பார்க்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவை நேரடியாவே எதிர்க்கக்கூடிய ஒரு நாடுதான் ஈரான். அதனால சுற்றி இருக்கிற நாடுகளாலும் புறக்கணிக்கப்படுற ஒரு நாடாதான் ஈரான் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நாடோட வலிமை மிக்க ஒரு நாடான இஸ்ரேல் எதுக்காக போர் தொடுக்கிறாங்க அப்படின்றதுதான் இங்க பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சரி, இஸ்ரேலுக்கு அப்படி என்னதான் பகை நம்ம ஈரான் மேல அப்படின்னு கேட்டா அது இன்னைக்கு நடந்த கதை கிடையாது. இது கால காலமாகவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு பகை இருந்துட்டு தான் இருக்கு. அது ஏன் அப்படின்னா, ஈரான்ல 1979க்கு முன்னாடி வரைக்கும் அரசர்கள் ஆட்சி தான் அந்த இடத்துல நிலவிட்டு இருந்தது. அந்த அரசர்கள் ஆட்சி அப்ப மக்களோட உரிமை பறிக்கப்படுது, அங்க மதவாத பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ட்டு அங்க ஒரு இஸ்லாமிய புரட்சி அங்க வெடிக்குது. அந்த இஸ்லாமிய புரட்சியில ஒரு இஸ்லாமிய தலைவர் அந்த ஈரான் நாட்டுக்கு உச்சபட்ச தலைவரா மாறுறாரு. அவர் பேரு தான் ஆயதுல்லா ருகாலா குமைனி அப்படின்றவங்க அந்த இஸ்லாமிய போர்ல வென்று ஈரானுடைய உச்சபட்ச தலைவரா பொறுப்பேற்கிறார். பொறுப்பேற்றது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்காவுடையும் இஸ்ரேல் கூடயும் ஒரு நட்பு நாடா இருந்ததுதான் ஈரான். ஆனா இந்த இஸ்லாமிய புரட்சிக்கு அப்புறம் நேரடியாவே அமெரிக்காவோட எதிர்ப்பு நாடாவே மாறிடுச்சு. அங்கிருந்த அமெரிக்கா தூதரகத்தை ஈரான் கைப்பற்றுது. அதுக்கப்புறம் ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுடனான ஒரு நட்புன்றது அங்க நிறுத்தப்பட்டு அது எல்லாமே பகைமையா மாறிடுது. இப்ப இஸ்ரேல் ஈரான் மீது வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்க. அவங்க அணு ஆயுதத்தை முழுசா தயாரிச்சுட்டாங்கன்னா அவங்க எங்களை தான் அழிச்சிடுவாங்க அப்படின்னு தான் இஸ்ரேல் சொல்ற முதல் குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஈரான் வந்து தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க, இவங்க தீவிரவாத அமைப்புகளை வளர்த்துட்டு இருக்காங்க, தீவிரவாத அமைப்புகளுக்கு நிதி உதவியை கொடுக்கறது ஈரான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. அவங்க எந்தெந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவா இருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதி போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு ஈரான் ஆதரவும் நிதி உதவியும் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது இஸ்ரேல் வைக்கிற குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல்ல யுத மதத்தை சேர்ந்தவங்க அதிகமா இருப்பாங்க. இஸ்ரேல்ல யுத மதத்தை சேர்ந்தவங்க அதிகமா இருப்பாங்க. அதே மாதிரி ஈரான்ல முஸ்லிம்க அதிகமா இருப்பாங்க. இப்படி மதவாத வேறுபாடுகள் இந்த ரெண்டு நாட்டுகளுக்கு இடையே இருக்கிறதுனால அதுவும் இந்த போருக்கான ஒரு மூல காரணமா பார்க்கப்படுது. இப்படி பல குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் ஈரான் மேல வைக்கிறாங்க. ஆனா ஈரான் என்ன சொல்றாங்க? நாங்க அணு ஆயுதத்தை உருவாக்குறோம். எதுக்காக உருவாக்குறோம்னா எங்களோட சிவில் பர்பஸ்க்காக தான் நாங்க அதை உருவாக்குறோம். நாங்க எந்த ஒரு நாடு மேலையும் அழிக்கிறதுக்காக அணு ஆயுதத்தை உருவாக்கல அப்படின்னு சொல்றாங்க. அவங்க யுரேனியத்தை செறிவூட்டுறது எப்ப ஒரு அணு ஆயுதம் உருவாக்கப்படும் அப்படின்னா யுரேனியம் அளவு 90% தாண்டினாதான் அது அணு ஆயுதமா மாறும். ஆனா இது வரைக்கும் ஈரான் கிட்ட 60% யுரேனியம் தான் இருக்கு. அப்ப அவங்களால அணு ஆயுதத்தை கொடுக்க முடியாது அப்படின்றதுதான் நிதர்சன உண்மை. ஆனா இதை இஸ்ரேல் ஏற்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்க இன்னும் 2 வாரத்துல உருவாக்கி எங்க நாட்டை அழிச்சிடுவாங்க அப்படின்ட்டு ஒரு பொய்யான குற்றச்சாட்டு முன் வச்சு இந்த போரை எடுக்கிறாங்க அப்படின்னு பேசப்படுது. இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி ஒரு பாணியில தான் ஈராக் மேல இஸ்ரேல் போர் தொடுத்திருக்கோம். அப்ப அவங்க சொன்ன காரணமும் இதேதான். அவங்களும் அணு ஆயுதத்தை உருவாக்குறாங்க, அந்த அணு ஆயுதம் மூலயமா எங்க நாடுகளுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிதான் இஸ்ரேல் ஈராக்கு மேலயும் போர் தொடுத்தாங்க. அதே மாதிரி இப்பவும் ஈரான் மேல பொய்யான குற்றச்சாட்டை சொல்லிதான் ஈரானை தாக்குறாங்க அப்படின்னும் பார்க்கப்படுது. சரி, இதற்கு நடுவுல ஏன் அமெரிக்கா ஈரானை தாக்கணும் அப்படின்னா, அமெரிக்கா சொல்ற ஒரு குற்றச்சாட்டும் இதுதான். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கிட்டா அது எங்க நாடுகளுக்கும் அச்சுறுத்தும், அவங்க தீவிரவாதங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சவுதி, கதார் போன்ற நாடுகள் எல்லாம் அமெரிக்காக்கு ஆதரவும் ஆதிக்கமும் இருக்கு. அதனால ஈரான் அமெரிக்காவை எதிர்க்கிறதுனால இங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அமெரிக்காக்கு அடிபணிற ஒரு நாடா மாத்தணும் அப்படின்னு தான் அமெரிக்கா இந்த சண்டைக்குள்ள நடுவுல வராங்க. அப்படி வந்து ஈரான்ல இருக்கிற 3 தளங்கள், அதுவும் அணுசக்தி உருவாக்குற தளங்களை குறி வச்சு மொத்தமா அழிச்சுட்டாங்க. ஆனா இதுக்கு ஈரான் என்ன சொல்லுது, நீங்க தாக்குனது உண்மைதான், ஆனா நீங்க எங்களோட மொத்தத்தையும் அழிக்கல, நீங்க என்ன தாக்க வரீங்கன்னு தெரிஞ்சு யாராவது அங்க ஏதாவது பொருளை வைப்போமா, நாங்க வைக்கல, அங்க இருந்த முக்கியமான உபகரணங்கள் எல்லாம் நாங்க வேற இடத்துக்கு மாத்திட்டோம், அதனால எங்களுக்கு முழுமையான சேதம் எதுவும் ஏற்படல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்துனாங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிருப்போம், ஈரான் வந்து ஒரு பொருளாதாரத்துல பலவீனமா இருக்கிற நாடு, அதனால இப்ப இந்த அமெரிக்காவோட தாக்குதலை அது தாங்கி இருக்காது, கண்டிப்பா அமைதியா போயிடும், இல்லைன்னா சரணடைஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அதுதான் கிடையாது. ஈரான் பதிலடி தாக்குதல் கொடுக்குறாங்க. எங்கன்னா கதார்ல அமெரிக்காவுடைய ராணுவ தளங்கள் அமைஞ்சிருக்கிற இடத்துல ஈரான் அதிரடியா தாக்குதல் நடத்துறாங்க. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஆனா ஈரான் தைரியமா பண்றாங்க. நீ என் நாட்டு மேல கைய வச்சா நாளா சரணடைய மாட்டேன், எங்களுக்கும் திருப்பி அடிக்க தெரியும் அப்படின்றத காட்டுற விதமாதான் இது பார்க்கப்படுது. இது பல நாடுகளுக்கு உதாரணமாவும் பார்க்கப்படும். ஏன்னா உக்ரைன் ரஷ்யா போர்ல உக்ரைன் 3 நாளைக்கு மேல தாக்கு பிடிக்காதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா அப்படி கிடையாது. இப்ப 3 வருடங்களை தாண்டி அந்த போர் நடந்துட்டு இருக்கு. இப்ப உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இது குட்டி நாடு, இது பெரிய நாடு அப்படின்னு பார்க்க முடியாம ஒவ்வொரு நாடும் தங்களை வலிமை மிக்க நாடா மாத்துற முயற்சியில தீவிரமா ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் இந்த போர்கள்ல வெளிப்படுற ஒரு நிதர்சன உண்மையா பார்க்கப்படுது. ஈரான் தாக்குனதுக்கு அப்புறம் அமெரிக்கா மறுபடியும் தாக்குமா அப்படின்னு நம்ம நினைச்சா இல்ல. ஏன்னா அமெரிக்காவே என்ன சொல்றாங்க, இந்த போர் இதோட நிறுத்திடலாம், இஸ்ரேல் நீயும் போரை தொடுக்காத, ஈரானும் போர் தொடுக்க வேணாம், இதோட இந்த பிரச்சனையை விட்டுடலாம் அப்படின்ட்டு போர் நிறுத்தத்திற்கான ஒரு முன்னெடுப்பை அமெரிக்கா தான் முன்வைக்கிறாங்க. போர் நிறுத்தத்திற்கான அறிவிப்பை அமெரிக்கா தான் முன்னெடுக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணமா பார்க்கப்படுது அப்படின்னா, ஈரான் வந்து ஒரு பெரிய நிலம், அந்த இடத்துல நம்ம போரை தொடுத்தோம்னா அதிகமான ராணுவ செலவு ஏற்படும், அது ஒரு காரணம். ரெண்டாவது, அமெரிக்காக்கு இது இப்ப முழு போரா மாத்துறதுக்கான விருப்பம் கிடையாது. அதனாலயும் இந்த போரை அவர் நிறுத்துறார். அது மட்டும் இல்லாம அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டவரே ஒரு போரை துவங்கி வைக்க கூடாது அப்படின்னு நல்ல எண்ணத்தோட இந்த போரை முடிவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதனால இந்த போரை இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இது தொடரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இப்ப இந்த போர்ல அதிகமா கவனிக்கப்படுறது யாரு, இஸ்ரேலா ஈரானா அப்படின்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இஸ்ரேல் வந்து ஒரு வலிமை மிக்க நாடு, ராணுவ படை இருக்கு, உளவுத்துறை இருக்கு, அவங்க கூட பெரிய ஆதரவா அமெரிக்கா இருக்காங்க. அதனால கண்டிப்பா இஸ்ரேல் தான் வெற்றி பெறும், இந்த போர்ல அவங்க எப்படியாவது ஒண்ணு சாதிச்சிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்படி கிடையாது. ஈரான் எங்களாலும் திருப்பி அடிக்க முடியும் அப்படின்றத காட்டியிருக்காங்க. உலக நாடுகளால புறக்கணிக்கப்படுற ஒரு நாடா இருக்கு. அமெரிக்காவால பல பொருளாதார தடைகளை ஈரான் மேல விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. அந்த என்னென்ன தடைகள் அப்படின்றதையும் ஒரு சின்ன சுருக்கமா பாத்துடலாம். ஈரான் கிட்ட எண்ணெய் வளம் இருந்தும் ஏன் அவங்க பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா நேரடியாவே அவங்க மேல பல தடைகளை விதிச்சிருக்காங்க. என்னென்ன தடைகள்னா, ஈரானால எந்த ஒரு நாட்டுல இருந்தோ ராணுவ பொருட்களை ஏற்றுமதியோ இறக்குமதியோ செய்ய முடியாது. அவங்களுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளோட அவங்களுக்கு சுமூகமான பேச்சோ நட்புறவோ இல்லாததுனாலையும் அவங்க பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை பார்க்கப்படுது. அப்படி பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்தாலும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்களே தான் உற்பத்தி செஞ்சுக்கிறாங்க. இப்ப அணு ஆயுதத்தை கூட அவங்க மற்ற நாடுகளை கையேந்தி நிற்கணும்னு அவசியம் கிடையாது. அதை உற்பத்தி செய்யற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்கிறதுனால அங்க இருக்கிற கல்லூரிகள்ல கூட இதை ஒரு பட்ட படிப்பா படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அப்படி பார்க்கிறப்ப ஈரான் எங்களால எதுவும் சாதிக்க முடியும், எங்க மேல பல குற்றச்சாட்டுகள், பொருளாதாரத்துல நாங்க பின்தங்கி இருந்தாலும் நாங்க ஒற்றுமையா இருக்கோம் அப்படின்றத காட்டுற விதமாவும் இந்த போர் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. எந்த ஒரு தாக்குதலா இருந்தாலும் ஒற்றுமையா நின்னு அடிப்போம் அப்படின்றத ஈரான் சொன்னது மட்டும் இல்ல, செஞ்சியோ காட்டியிருக்கு. நம்ம எல்லாம் சின்ன வயசுல ஹிஸ்டரிய படிக்கும் போது, ஓ போர் இப்படி நடந்திருக்கோ, இப்படி தாக்குதல் பண்ணாங்களா அப்படின்னு கற்பனையா நினைச்சிட்டு இருந்தத இப்ப ஒவ்வொரு நாடுகளும் கண் முன்னாடி காட்டிட்டு இருக்காங்க. எப்பவுமே போர் ஒரு முடிவு கிடையாது. அங்க பாதிக்கப்படுறது ஒரு அப்பாவி குழந்தைகள் தான். நாளைய சமுதாயமே இந்த போரால அழியிற ஒரு நிலைமை இருக்கு. இப்ப மூன்றாவது உலக போர் வருமா வராதா அப்படின்ட்டு உலக நாடுகள் ஒரு கேள்விக்குறியா முன்னெடுக்கிறாங்க. அப்படி மூன்றாவது உலக போர் வந்தா என்ன மாதிரி பாதிப்புகளை நம்ம சந்திக்க இருக்கோம், என்ன விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.